விஜய் நடிக்கும் கோட்டு திரைப்படத்தின் இரண்டாவது சிங்கிள் வெளியீடு. அக்கா Bavatharani குறித்து Yuvan Shankar Raja உருக்கம், ஆறுதல் கூறும் ரசிகர்கள். நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் the greatest of all time திரைப்படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் Bavatharani குரல் பயன்படுத்தப்பட்டது குறித்து இசையமைப்பாளர் யுவன் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு GOAT திரைப்படத்தில் இருந்து இரண்டாவது சிங்கிள் வீடியோ மற்றும் கிளிம்ஸ் வீடியோ என அடுத்தடுத்த சர்ப்ரைஸ்களை ரசிகர்களுக்கு கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தது படக்குழு. இந்த படத்தில் விஜயுடன் பிரபுதேவா, பிரசாந்த், ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, லைலா, வைபவ், பிரேம்ஜி உள்ளிட்ட பலர் நடித்து வருகிறார்கள். ஏஜிஎஸ் entertainment சார்பாக அர்ச்சனா கல்பாத்தி இப்படத்தை தயாரித்து வருகிறார். இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja இசையமைத்துள்ளார். கடைசியாக விஜயின் புதிய கீதை திரைப்படத்துக்கு இசையமைத்த யுவன் அதன் பிறகு சுமார் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னர் விஜயுடன் இணைந்திருக்கிறார். இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள சின்ன சின்ன கண்கள் என தொடங்கும் இந்த பாடல் நடிகர் விஜய் மற்றும் மறைந்த பாடகி Bavatharani குரலில் வெளியானது. பாடகி Bavatharani சமீபத்தில் உயிரிழந்த நிலையில் அவரது குரல் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து இசையமைப்பாளரும் பவதாரணியின் சகோதரருமான Yuvan Shankar Raja தனது சமூக வலைதள பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் the greatest of all time படத்தின் இரண்டாவது சிங்கிள் எனக்கு மிகவும் ஸ்பெஷல். இந்த உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பெங்களூருவில் இந்த பாடலை நான் இசையமைத்த போது நானும் வெங்கட் பிரபுவும் இந்த பாடலை சகோதரி பாடினால் சரியாக இருக்கும் என நினைத்தோம். அவர் மருத்துவமனையிலிருந்து குணமடைந்து வந்ததும் அவருடைய குரலில் பாடலை பதிவு செய்யலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து அவர் மறைந்த செய்தி கிடைத்தது. அவருடைய குரலை இப்படி பயன்படுத்துவேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனது இசைக்குழுவினருக்கும் இதை சாத்தியப்படுத்தியதில் பங்காற்றிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு விவரிக்க முடியாத இனிப்பும் கசப்பும் கலந்த தருணம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் யுவன் சங்கர் ராஜாவிற்கு ஆறுதல் கூறி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.